ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன். என்னோடய சப்ஸ்கிரைபர் வந்து நிறைய பேர் லைவில் வந்து என்னை கேட்குறது, உங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள், உங்கள் பேர் என்ன, உங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படிங்கிற கொஷின் தான். என்னோடய பேர் புவனேஸ்வரிங்க. அப்பா வந்து உதயசங்கர், அம்மா பேர் வந்து வேம்பு. ஒரு அண்ணன், ஒரு அக்கா, லாஸ்ட்டாக நான் மூணாவது பொண்ணு நான். தென் வந்து அண்ணா சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயி, அக்கா தமிழ்நாடு கவர்மெண்ட் எம்ப்ளாயி. நான் வந்து எனக்கு சொந்தமாக பிஸ்னஸ் இருக்குங்க. தென் வந்து அது ஹஸ்பண்ட் பார்த்துட்ருக்காங்க. என்னோடய ஹஸ்பண்ட் பேர் வந்து சிவராஜுங்க. எனக்கு ரெண்டு பசங்க இருக்காங்கங்க. இதுதான் வந்து என்னோடய ஃபேமிலிங்க. செகண்டாக வந்து கேட்குறது, நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க, நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்க, நீங்கள் டீச்சரா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறாங்க. உங்களை பார்த்தா டீச்சர் மாதிரி இருக்குது, நீங்கள் டீச்சராக ஒர்க் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நான் எம்பிஏ முடிச்சிருக்கேங்க. இனிஷியலாக வந்து ப்ளஸ் டூ ஐடிஐ ஐடிஐயில் வந்து computer computer operating and programming அசிஸ்டன்ட்னு ஒரு ட்ரேடு இருக்குது, அதை முடித்தேன். ஆஃப்டர் மேரேஜ் வந்து நான் எம்பிஏ முடித்தேன். டேலியும் வந்து அப்படி தான் ஆஃப்டர் மேரேஜ் நான் புனேயில் வந்து முடித்தேன். இவ்வளோதாங்க நான் படிச்சிருக்கிறது. என்ன வேலை பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நான் வந்து என்னோடய ஓன் எஃபர்ட்டில் சொந்தமாக பிஸ்னஸ் இருக்குங்க. டைலரிங் நல்லா பண்ணுவேன். டிஜிட்டல் மார்க்கெட்டிங் ஃபீல்டில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். சேல்ஸ் மேனேஜராக நான் இருந்திருக்கேன். சிஆர்எம் ரோலும் பார்த்துருக்கேன். ஸ்கூலில் டீச்சராகவும் இருந்திருக்கேங்க. ஒரு கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு நாலு வருஷம் D C A computer in diploma in computer application இருக்குது இல்லைங்களா, அந்த கோர்ஸுக்கு நான் இன்ஸ்ட்ரக்டராகவும் நான் வந்து இருந்திருக்கேன். நாலு வருஷம் ஒர்க் பண்ணியிருக்கேன். இதுதாங்க என்னோடய ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ். ப்ரைவேட் ஜாப்க்கு போகிறதுனால ஃபேமிலியை பார்க்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு இப்போ லாஸ்ட் இயர் லாஸ்ட் ஒன் இயராக வந்து நான் வேலைக்கு போகலை. அதனால் யூடியூப் நான் எனக்கு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் தெரியுங்கிறதுனால ஓகே நம்ம யூடியூப் சேனல் பர்சனலாகவே ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஸ்டார்ட். அடுத்து சப்ஸ்கிரைபர் ரிக்வெஸ்ட் பார்த்துடலாங்க. என்னோடய சேனல் மாடரேட்டர் ஸ்ரீராம் ப்ரோ வந்து ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தார், தஞ்சாவூர் பெயர் காரணம் வந்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஆன்சர் நான் இப்போ பண்ணிடுறேங்க. தஞ்சாவூர் நகரம் வந்து எட்டாம் நூற்றாண்டில் உருவாக்கப்பட்டது. அந்த நேரத்தில் தனஞ்சயர் அப்படின்ற மன்னர் வந்து அரசாட்சி பண்ணிட்டு இருந்தார். தனஞ்சய ஊர் அப்படின்ற பேர் தான் மருவி இப்போ தஞ்சாவூர் அப்படின்னு வந்திருக்குங்க. தென் தன் தஞ்சை அப்படின்னா வளமை மிக்க பசுமை மிக்க நிலங்களை கொண்டது அப்படின்னு அர்த்தமாங்க. ஸோ இதுதான் வந்து தஞ்சாவூர் பெயர் காரணம். அடுத்து என்கிட்ட நிறைய பேர் கேட்டது, உங்கள் குரல் ரொம்ப நல்லா இருக்குது, ஒரு பாட்டு பாடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு சப்ஸ்கிரைபர், அவர் பேர் நான் மறந்துட்டேன், அவர் வந்து ஒரு அம்மா பாட்டு பற்றி பாடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தார். அவருக்காக இந்த பாட்டு. என்னை யார் யாரெல்லாம் பாட்டு பாட சொன்னீங்களோ அவங்களுக்காக இந்த பாட்டு, ஓகேங்களா? நீயே நீயே நானே நீயே, நெஞ்சில் வாழும் உயிர் தீயே தீயே, தந்தை நீயே தோழன் நீயே, தாலாட்டிடும் என் தோழி நீயே, ஏப்ரல் மே வெயிலும் நீயே, ஜூன் ஜூலை தென்றலும் நீயே, I like you. ஓகேங்களா, பாட்டு பாடிட்டேன். ஃபர்ஸ்ட் டைம் நான் வெளியில் எப்போவுமே பாட்டு பாட மாட்டேன், பாத்ரூம் சிங்கர் தான். என் வாய்ஸ் வந்து பாட்டுக்கு சூட் ஆகுமான்னு தெரியல, பட் சப்ஸ்கிரைபருக்காக நான் வந்து இந்த பாட்டை வந்து பாடியிருக்கேன். Thank you. அடுத்து பிரியாங்கிறவங்க கேட்டிருக்காங்க, அக்கா நீங்கள் டாக்டர்கிட்ட போய் ஊசி போட்ட அனுபவத்தை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எனக்கு வந்து டைஃபாய்டு வந்ததுங்க சின்ன வயசில். நான் I think fifth R ஃபோர்த்துன்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து டைஃபாய்டுனே தெரியாமல் எங்கள் அம்மா ஜுரம் மாத்திரையாக கொடுத்துட்டு இருந்தாங்க. அது பத்து நாளைக்கு மேலே போகவும் டாக்டர்கிட்ட போய் காமிச்சு செக் பண்ணவும் டைஃபாய்டு ஃபீவர் வந்திருந்தது எனக்கு. அந்த டைமில் ரொம்ப நிறைய ஊசி போட்டிருக்கேங்க. அந்த டாக்டர் பேர் வந்து ராமச்சந்திரன், நெய்வேலியில் இருக்கார். அவர் தான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தாரு. கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதம் வரைக்கும் அந்த ஜுரம் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அந்த டைமில் நிறைய ஹேர் ஃபால் ஆச்சு. முடியெல்லாம் வந்து கருப்பு கலராக இருந்த முடி வந்து செம்பட்டை கலராக மாறிச்சுங்க. உடம்பு ரொம்ப இளைச்சி போய் ரொம்ப ஒஸ்ட்டாக போயிடுச்சு. எங்கள் அம்மா தான் வந்து என்னைய காப்பாற்றினாங்க. தூக்கத்துலேயே வந்து வாந்தி எடுத்திருப்பேன். எனக்கு பிடிச்சதை நான் சாப்பிட மாட்டேங்கிறேன்னு சொல்லிட்டு எனக்கு புரோட்டாலாம் வாங்கிட்டு வந்து கொடுத்து சாப்பிட வச்சு என்னை ரொம்ப பேம்பரிங் பண்ணாங்க. பட்டு நம்ம நிறைய லைஃப்பில் பிரச்சனைகள்லாம் ஃபேஸ் பண்ணும்போது நம்மள அம்மா காப்பாற்றாமலே இருந்திருக்கலாமோ அப்படின்னு தோணுன அனுபவங்கள்லாம் இருக்குது. ஸோ இதுதான் வந்து டாக்டர்கிட்ட ஊசி போட்ட அனுபவத்திலே ஹையஸ்டானதுங்க. அடுத்து சப்ஸ்கிரைபர் வந்து என்னை லைவில் ரொம்ப கலாய்க்கிற நபர் எம்கே மோகன் வந்து உங்கள் ஸ்கூல் லைஃப்பில் மறக்க முடியாத அனுபவம் பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. ஸ்கூலில் மறக்க முடியாத அனுபவம் அப்படின்னா நிறைய பேச்சு போட்டியில் வந்து சின்ன பிள்ளையிலே வந்து கலந்துக்க வைப்பாங்க. நல்லா படிக்கிற பிள்ளை அப்படிங்கிறதுனால ஃபஸ்ட் டைம் வந்து அஞ்சாவதில் ஒரு பி ஒரு ஸ்பீச் வந்து அட்டன் பண்ண வைக்கிறாங்க. மேடை ஏறின அடுத்த நிமிஷமே நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி சூப்பராக பேசுகிறோமோ அப்படின்னு சொல்லி டீச்சர்ஸ்லாம் சொன்னாங்க. மேடை ஏறின அடுத்த நிமிஷம் எனக்கு பயத்தில் எல்லாமே மறந்து போய் ஸ்டேஜ்லேயே அழுத, ஒரு வார்த்தை கூட பேசவே இல்லை. உட்காந்து அழுத. மைக்கை பார்த்த உடனே பயம், ஃப்ரண்ட்டில் உட்காந்துருக்கிற ஸ்டூடெண்ட்ஸு டீச்சர்ஸை பார்த்த உடனே பயம். அதுதான் வந்து மறக்க முடியாத அனுபவம். அதுக்கப்புறம் வளர வளர நிறைய வருஷம் வருஷம் ஏகப்பட்ட சர்டிஃபிகேட்ஸ் வாங்கி குவிச்சேன். இதுதான் வந்து ரொம்ப மறக்க முடியாத அனுபவம் ஸ்கூல் லைஃப்பில். அப்புறம் கொஞ்சம் கோவக்காரியும் இருந்தேன். கொஞ்சம் கோவம், ரொம்பவும் கோவப்படுவேன். அது சில பர்சனல் இஷ்யூஸ்லாம் சின்ன பிள்ளையில இருந்ததுனால அப்படியே ஒரு கேரக்டரில் இருந்தேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் வந்து அதிகம் இல்லை. இப்போ அதே ஸ்கூலில் படித்தவங்க நிறைய பேர் வந்து எனக்கு ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க. நல்லா பேசுகிற போனானும் சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து மறக்க முடியாத அனுபவம். அடுத்தது தவக்குமார், தஞ்சாவூர் தவக்குமார் வந்து என்ன கேட்டிருக்காரு அப்படின்னா, வீரபாண்டிய கட்டபொம்மனோட டயலாக் பேசுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. எனக்கு டைலாக் மறந்துடுச்சு, தெரிஞ்சதை நான் பேசுகிறேன், ஓகேங்களா? வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது, உனக்கேன் கொடுக்க வேண்டும் கிஸ்தி, எங்களுடன் வயலுக்கு வந்தாயா, நாற்று நற்றாயா, இல்லை அங்கே விளையா கொஞ்சி விளையாடும் என் குல பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து கொடுத்தாயா, மானங்கட்டவனே. ஓகேங்களா, மறந்துட்டேன். Thank you. Anyway என்னோடய லைவ்லியாக இருக்கட்டும், என் சேனல் லாங் வீடியோஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுற சப்ஸ்கிரைபர் உங்கள் எல்லாருக்குமே வந்து ரொம்ப நன்றி. Thank you for your support friends.